மாதவிடாய் விடுப்பு பெண்களின் உரிமை, சலுகை அல்ல. பெண்களின் மாதவிடாய் மனிதகுல மறு உற்பத்திக்கான ஆதாரம். இந்த சிறப்பான ஆர்டிக்கிள் Hindu Tamil Thizai நாளிதழில் பதினேழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிரசுரித்த பிரசுரித்துள்ளார்கள். அவர்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். பணிபுரியும் பெண்களுக்கு மாதந்தோறும் ஒரு நாள் வீதம் ஆண்டுக்கு பனிரெண்டு நாட்கள் ஊதியத்துடன் கூடிய மாதவிடாய் விடுப்பை கர்நாடக அரசு அறிவித்திருப்பது வரவேற்கத்தக்கது. அரசு ஊழியர்களுக்கு மட்டுமல்லாமல் தனியார் நிறுவன ஊழியர்களுக்கும் மாதவிடாய் விடுப்பு அறிவித்திருக்கும் இந்தியாவின் முதல் மாநிலம் கர்நாடகம் என்பது பாராட்டுக்குரியது. பெண்களுக்கு மாதவிடாய் விடுப்பு அளிப்பது தொடர்பாக பல ஆண்டுகளாக பேசப்பட்டு வந்தாலும் உலக அளவில் மிக சில நாடுகளே மாதவிடாய் விடுப்பு சட்டத்தை நிறைவேற்றியுள்ளன. இந்தியாவில் பீகார் மாநிலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு முதல் அரசு ஊழியர்களுக்கு மாதந்தோறும் இரண்டு நாட்கள் மாதவிடாய் விடுப்பு நடைமுறையில் உள்ளது. கேரளத்தில் உயர்கல்வி துறையின் கீழ் இயங்கும் பல்கலைக்கழகங்களில் மாணவியருக்கும் பேராசிரியர்களுக்கும் மாதவிடாய் விடுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அறிவிக்கப்பட்டது. ஒடிசாவில் ஐம்பத்தஞ்சு வயதுக்குட்பட்ட அரசு ஊழியர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மாதவிடாய் விடுப்பு வழங்கப்படுகிறது. பெரும்பாலான நிறுவனங்களில் அலுவலக கட்டமைப்பு தொடங்கி பணி சூழல் வரை எல்லாமே ஆண்களை மையமாக வைத்து செயல்படுத்தப்படும் போது பெண்கள் அதற்கேற்ப தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டியதாகிறது. மாதவிடாய் விடுப்பு என்பது உழைக்கும் பெண்களின் அடிப்படை உரிமை. இந்தியாவின் உழைப்பாளர் படையில் இருபத்தாறு சதவீதம் மட்டுமே பெண்களின் பங்கேற்பதற்கு பெண்களுக்கு உகந்த பணிச்சூழல் இல்லாததும் ஒரு முக்கியமான காரணம். மகப்பேறு, மாதவிடாய் போன்றவை பெண்களின் தகுதி குறைபாடல்ல, அவை ஒவ்வொரு பெண்ணுக்கும் இயல்பாக நிகழும் உடலியல் செயல்பாடுகள். ஆனால் கற்பிதங்களும் பிற்போக்கு கருத்துகளும் நிலவும் நம் நாட்டில் மாதவிடாய் விடுப்பும் மகப்பேறு விடுப்பும் பெண்களுக்கு அளிக்கப்படும் சலுகையாக சுருக்கப்படுகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இது தொடர்பாக பொதுநல மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் பெண்களின் மாதவிடாய் விடுப்பு வழங்குவது அவர்களின் பணி வாய்ப்பை பாதிக்கும், இது மாநில அரசுகளின் கொள்கை முடிவு சார்ந்தது என தெரிவித்ததோடு அந்த மனுவை தள்ளுபடியும் செய்தது. இத்தகைய சூழலில் பெண்களுக்கு உகந்த வகையில் பணிச்சூழல் அமைவதை உறுதிப்படுத்துவதோடு அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் அனைத்தும் இருபாலருக்கும் ஏற்ற வகையில் பராமரிக்கப்படுவதை வலியுறுத்துவதும் அரசுகளின் கடமை என்ற நிலை உருவாகியுள்ளது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஊதியம் தொடங்கி பல்வேறு படிநிலைகளிலும் பாகுபாடு நிலவும் சூழலில் பெண்களுக்கு அளிக்கப்படும் மாதவிடாய் விடுப்பு எந்த வகையிலும் அவர்களது பணி வாய்ப்பை பாதிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டியதும் அரசின் பொறுப்பு. தேசிய அளவில் தொழிலாளர் படை பங்களிப்பில் கர்நாடக பெண்கள் முன்னிலை thirty one point five percent வகிக்கும் நிலையில் தற்போதைய மாதவிடாய் விடுப்பு அறிவிப்பு அம்மாநிலத்தின் பெண் தொழிலாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கக்கூடும். ஏற்கனவே சில மாநிலங்களில் சில தனியார் நிறுவனங்கள் தங்கள் ஊழியர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய மாதவிடாய் விடுப்பை வழங்கி வருகின்றன. மாதவிடாய் விடுப்பு என்பது சட்டமாக்கப்படும் போது பெண் ஊழியர்கள் அனைவரும் பயன்படுவர். மாதவிடாயை பெண்களின் தனிப்பட்ட பிரச்சனையாக கருதாமல் மனிதகுல மறு உற்பத்திக்கான ஆதாரம் என்பதை கருத்தில் கொண்டு அனைத்து மாநிலங்களிலும் பெண்களுக்கு மாதவிடாய் விடுப்பு வழங்கப்பட வேண்டும். அரசு, தனியார் என்கிற பாகுபாடின்றி வேலைக்கு செல்லும் பெண்கள் அனைவருக்கும் பொருந்தும்படி அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதுதான் பெண்களின் பணி பங்களிப்பை உயர்த்துவதுடன் அவர்களின் ஆரோக்கியத்தை உறுதிப்படுத்தும். மாதவிடாய் விடுப்பை பற்றி பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்கிறது? லேவியராகமம் பதினஞ்சாம் வசனம் இருபத்தி எட்டாம் வசனம். அவள் தன் உதிர ஊறல் நின்று சுத்தமான போது அவள் ஏழு நாள் எண்ணிக்கொள்வாளாக. ஆமேன்.